அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வாக்குறுதியை காப்பாற்றுதல். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் பிரார்த்திக்கும் போது, யா அல்லாஹ், பாவத்திலே இருந்தும் கடனிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவார்கள். இதை கேள்விப்பட்ட ஒருவர், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, தாங்கள் கடன்படுவதில் இருந்து இவ்வளவு அதிகமாக பாதுகாப்பு தேடுவதற்குண்டான காரணம் என்ன என்று கேட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனிதன் கடன்படும் போது பொய் பேசுவதற்கு உண்டான ஒரு நிலை ஏற்பட்டு பொய் பேசிவிடுகிறான். வாக்குறுதி கொடுத்துவிட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் மாறு செய்து விடுகிறான் என்று பதிலளித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 2397 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவரிடத்திலே கடன் வாங்கியிருப்போம், அதை இன்ன தேதியிலே கொடுக்க வேண்டும் என்றிருக்கும். ஆனால் அந்த தேதியிலே கொடுப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போய்விடும், அதற்குண்டான வழிகள் இல்லாமல் போய்விடும். இந்த சூழ்நிலையிலே நாம் அவரிடத்திலே இன்றைய தேதியிலே கொடுப்பேன் என்று சொன்ன அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்து விடுகிறோம். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்திலே பாதுகாப்பு கோரியிருக்கிறார்கள். நபியே, இஸ்மாயிலை பற்றியும் இவ்வேதத்தில் சிறிது கூறுவீராக. நிச்சயமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையான வாக்குறுதி உடையவராகவும் நம் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். அல் குர்ஆன் அத்தியாயம் 19 சூரத்து மரியம் வசனம் 54 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருவரை ஒரு இடத்திலே சந்திப்பதற்கு வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். அவரும் அந்த இடத்திற்கு வருவதாக வாக்குறுதி அளித்தார். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரியான நேரத்திற்கு அந்த இடத்திற்கு வந்துவிட்டார்கள். ஆனால் யார் வருகிறேன் என்று சொன்னாரோ அவர் மறந்து விட்டார். அல்லாஹுடைய தூதர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாக்குறுதியை காப்பாற்றுவதற்காக அந்த நாள் வரை அங்கேயே, அதாவது அடுத்த நாள் வரை அங்கேயே இருந்தார்கள். தற்காலிகமாக நிழலுக்காக கூடாரம் அமைத்து கொண்டார்கள் என்று கூட எழுதப்படுகிறது. அடுத்த நாள் அவர் யதார்த்தமாக அங்கு வருகின்ற போது நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு இருப்பதை பார்த்ததற்கு பின்புதான் தான் என்ன சொன்னோம் என்பது அவருக்கு நினைவுக்கு வந்தது. நீங்கள் இங்கேயா இருந்தீர்கள் என்று ஆச்சரியத்தோடு அவர் கேட்டுக்கொண்டு தான் தாமதமாக வந்ததற்குண்டான அந்த வருத்தத்தையும் தெரிவித்து கொண்டார். நபிமார்களில் ஒவ்வொரு நபிமார்களும் சில பண்புகளால் போற்றப்படுவார்கள். அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றம் பெற்ற இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனின் மூலமாகவே உண்மையான வாக்குறுதி உடையவர் என்று போற்றப்படுகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய காலகட்டத்திலே சரியான சட்ட வரம்புகள், ஒரு எல்லைக்கு உண்டான நிர்ணயம் என்றெல்லாம் இல்லாத ஒரு காலம். அந்த காலத்திலும் கூட தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி அதே இடத்திலேயே நாள் கணக்காக இருந்தார்கள் என்பதையும், ஒரு கூடாரத்தை கூட அமைத்து கொண்டு தன் வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணினார்கள் என்பதையெல்லாம் குறித்து இந்த வசனத்திற்கு விளக்கமாக அமைய பெற்றிருக்கக்கூடிய குர்ஆனுடைய விரிவுரை இப்னு கசீரிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஆக வாக்குறுதி என்பது நம்முடைய சுயமாக கொடுக்கப்படுகின்ற ஒன்று. அதை எப்படியும் நிறைவேற்ற வேண்டும் என்று உறுதி கொள்ள வேண்டும். அதை நிறைவேற்றாத பட்சத்திலே அதற்குண்டான தண்டனை நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்தல் புரிவானாக. இதுபோன்று உண்டான வாக்குறுதி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அதை உறுதியாக நிறைவேற்றுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.